ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் ஆல்ரெடி நம்ம பல வீடியோக்கள் வந்து பார்த்துருப்போம், பல டாபிக்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா மீசிமா மற்றும் மீபேவா. ஸோ இது சார்ந்த TNPSC மற்றும் மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி எப்படி கேள்விகள் கேட்பாங்க, இந்த மீசிமா மற்றும் மீபேவாவில் என்னென்ன வகையான கணக்குகள் இருக்குது, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் இருக்குது, ஸோ இந்த சம்ஸை எப்படி நம்ம ஒரு ஷார்ட்கட் மூலியமாகவோ இல்லை ஒரு ட்ரிக் மூலியமாகவோ ஈஸியாக வந்து நம்மளால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் இந்த பிளேலிஸ்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மீசிமா மற்றும் மீபேவா பொறுத்தவரை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நமக்கு இங்கே நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த பகுதியிலிருந்து என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க எல்லாம் பார்க்க போகிறோம். எக்ஸாமில் ஆல்ரெடி என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அந்த கேள்விகளும் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் இருக்குது. ஸோ மீசிமா மீபேவாவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வகையான கணக்குகள் இருக்குது, சரிங்களா? அந்த டைப்ஸ் ஆஃப் சம்ஸை எப்படி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் வந்து அவங்க கேட்பாங்க, அது எல்லாத்தையும் நம்ம முழுமையாக வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரைட். ஸோ இப்போ நம்ம செஷனுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு மீசிமானா என்ன? மீசிமா அப்படின்றது மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இங்கிலீஷில் எல்சிஎம்னு சொல்லுவாங்க, அதாவது லீஸ்ட் காமன் மல்டிப்ளேயர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் வந்து சொல்லுவாங்க இல்லையா? ரைட். அப்போ மீச்சிறு பொது மடங்கு அப்படின்றது என்ன அப்படின்ட்டு இங்கே ஒரு டெஃபினேஷன் இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட் நான் படிச்சிடுறேன். எண்களின் மடங்குகளில் சில மடங்குகள் பொதுவானதாக அமையும். அவ்வாறு இருக்கும் பொது மடங்குகளில் மிகவும் சிறிய மடங்கு அவ்வெண்களின் மீச்சிறு பொது மடங்கு எனப்படும். நம்ம ஸ்கூல் டைம்ஸ்லேயே இந்த மீசிமானா என்ன மீபிவா என்னன்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு அந்த ஐடியா வந்து இருக்கும். அதாவது சில எண்கள் இருக்குது, அந்த எண்களுக்கு கடைசியாக 1 வர வர நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எண்களை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வகுத்துட்டு வந்துகிட்டே இருப்போம் 1 வர வர, சரிங்களா? அப்போ 1 வந்துச்சு அப்படின்னா அது வந்து முடிவடைஞ்சிரும். அப்போது நமக்கான அந்த மீதி இருக்குல்ல, அது எங்கே வரை வரணுமா, 1 வரை வரணுமா, சரிங்களா? அதுதான் நமக்கு மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். ஸோ இந்த மடங்குகள் அப்படின்றது நம்ம கொடுத்துருக்கூடிய எண்களை ஏதோ ஒரு பொதுவான ஒரு எண்ணை கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம், வகுப்படுத்துகிறோம். அப்படி வகுப்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய எண்கள் வித்தியாசமாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுறோம், வெவ்வேறு எண்களை போட்டு அதை வந்து நம்ம வகுப்படுத்த செய்கிறோம். அப்படி வகுப்படுத்திட்டே வரும்போது நமக்கு மீதி வந்து 1 வர வர நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து வகுப்படுத்திட்டே இருக்கணும், சரிங்களா? இதுதான் மீச்சிறு பொது மடங்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ரைட். அடுத்து மீ பே வா.
ஸோ மீபேவான என்னது? மீப்பெரு பொது வகுத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரைட். ஸோ இதுக்கான டெஃபினேஷன் இருக்குது, அதை ஃபஸ்ட் நான் படிச்சிடுறேன். வெவ்வேறு எண்களுக்கு பொதுவான வகுத்திகள் இருக்கும் என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு இருக்கும்போது வகுத்திகளின் மிகப்பெரிய வகுத்தி அவ்வெண்களின் மீப்பெரு பொது வகுத்தி எனப்படும். இப்போது சில எண்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 2 இருக்குது, 4 இருக்குது, 6 இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு மீபேவாக வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அங்கே இருக்க சொல்லக்கூடிய எண்கள்னால் எப்படி இருக்குங்க? 3 எண்களும் வித்தியாசமாக இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ நம்ம எழுதுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, 4 இருக்குது, 6 இருக்குது. இப்போ நமக்கு அவங்க கொடுத்துருக்கூடிய இந்த எண்களுக்கு நம்ம வந்து மீபேவா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ இந்த 3 எண்கள் எப்படிங்க இருக்குது நமக்கு? மூணு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்கூடிய எண்கள் வித்தியாசமாக இருந்தாலும் இந்த 3 எண்களுக்கும் பொதுவாக ஒரு எண் வந்து வகுப்படுத்துமா இல்லைங்களா? இந்த 3 எண்ணையும் பொதுவாக ஒரு எண்ணை வச்சு நம்மளால் வகுப்படுத்த முடியும். எதால் பண்ண முடியும்? 2ஆல் பண்ண முடியும் இல்லைங்களா? 2 1 2, 2 2 4, 2 3 6. அப்போ பொதுவாக வகுப்படுத்தக்கூடிய அந்த எண் இருக்குல்ல, அந்த எண் தான் என்னங்க நமக்கு மீபேவா. ரைட். ஸோ இங்கவே நமக்கு இது ஒன்றுமே நம்மளால் வகுப்படுத்த முடியும். இந்த 1 2 3ஐயும் நம்ம ஒன்று வகுப்படுத்த முடியும். எதால் பண்ணலாம்? நம்ம ஒன்றால் பண்ண முடியும். ஒன்றால் பண்ணால் என்ன வரும்? அதே 1 2 3 தான் வரும். திரும்ப என்னால் எதால் பண்ண முடியும்? ஒன்றால் வகுக்க முடியும். எத்தனை முறை நீங்கள் போட்டாலும் அதே ஒன்று வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த ஒன்றை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்ண தேவையில்லை, ஒன்று வச்சு எப்பயுமே நம்ம வகுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். ஸோ இங்கே வேறு என்ன முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மீபேவா பொறுத்தவரை கொடுத்துருக்க எண்கள் வித்தியாசமாக இருந்தாலும் பொதுவாக ஒரு எண்ணை கொண்டு நம்ம வகுப்படுத்துவோம். அந்த எண் வந்து ஒன்றை தவிர, சரியா? இப்போ நம்ம ஒன்று வச்சு நம்ம போட்டால் அதுதான் வரும் இல்லைங்களா? ஸோ ஒன்று தவிர அதுக்கு மேலே இருக்கிறதுல பெரிய எண் ஏதோ ஒரு எண்ணை வச்சு நம்ம வகுப்படுத்துகிறோம்னா அந்த எண் தான் நமக்கான மீபேவாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே நம்ம இந்த எண்களை 1 வச்சு வகுப்படுத்த முடியும், 2 வச்சு வகுப்படுத்த முடியும். இந்த எண்களில் எதுங்க பெருசு? 2 தான் இல்லையா? ஸோ 2 வச்சு வகுப்படுத்தும் போது அதை வந்து நம்ம மீபேவா அப்படின்னு சொல்கிறோம். ரைட். அப்போ ஒரு மீபேவா அப்படின்றது கொடுத்துருக்க எண்கள் வித்தியாசமாக இருந்தாலும் பொதுவாக அது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணை வச்சு நம்ம வகுப்படுத்தணும். ரைட். ஸோ டெஃபினேஷன் தான் இது பேசிக்காக, இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ நம்ம ஸ்கூல் டைம்ஸ்லேயே மீபேவானா என்ன, மீசிமான என்னன்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம கணக்குகள் கேட்கும்போது நம்மளால் எளிமையாக வந்து போட்டுற முடியும். ரைட். சில கணக்குகள் பார்ப்போம், அப்போ வந்து நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா. ரைட். ஸோ இங்கே வந்து ஒரு கணக்கு இருக்குது. என்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். 85, 45, 60 ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி காண்க. அதாவது மீபேவை வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இங்கிலீஷில் HFனு சொல்லுவாங்க இல்லையா? ரைட். ஸோ மீபேவை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். எதுக்குங்க? 85, 45, 60க்கு நம்ம மீபேவை வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? ஸோ 85, 45, 60க்கு நம்ம மீபேவா கண்டுபிடிக்கணும். ஒரு மீபேவான்றது என்னன்னு சொன்னேன் நான், கொடுத்துருக்கக்கூடிய எண்களை பொதுவாக வகுக்கக்கூடிய ஒரு பெரிய எண். சரியா? அதை வந்து ரெண்டு எண்ணால் வகுப்படுத்த முடியும் அப்படின்னாலும் இருக்கிறதுல பெரிய எண்ணை தான் நம்ம எடுத்துக்கணும். ரைட். ஸோ இப்போ இங்கே இதை பொதுவாக நம்ம இதால் வகுப்படுத்த முடியும், 5ஆல் வகுப்படுத்த முடியும் இல்லைங்களா? ஸோ 5ஆல் பண்ணலாம். அப்போ 5 17 85, 5 9 45, 5 12 60. சரிங்களா? அப்போது இந்த 17 இருக்குது, 9 இருக்குது, 12 இருக்குது. இது ஒன்றும் வகுப்படுத்த முடியுமா? வகுப்படுத்த முடியாது. ஏன்? மீபேவா பொறுத்தவரை நம்ம பொதுவாக 3 எண்ணும் ஒரே எண்ணால் வகுப்படுத்தணும். சரிங்களா? இதே மீசிமா அப்படின்னா நம்ம கடைசியாக மீதி 1 வர வரையும் நம்ம வகுப்படுத்திட்டே இருப்போம். சரியா? மிக சிறிய எண் வர வரையும் நம்ம வகுப்படுத்தினா அது வந்து மீசிமா. சரிங்களா? இருக்கக்கூடிய எண்களை பொதுவாக ஒரு எண்ணை கொண்டு வகுப்படுத்தினா அது மீபேவா. இப்போ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிச்சா? ஸோ இங்கே மீபேவா அப்படின்றது நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய அந்த 5. சரிங்களா? ஸோ 5 தான் நம்ம என்ன படுத்துவோம், அதுதான் வந்து நம்ம மீபேவா அப்படின்னு வைப்போம். நம்ம மீபேவா வந்து 5. ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த 17 9 12 நம்ம பெருக்கக்கூடாதா அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. நமக்கு பொதுவாக வகுப்படுத்தக்கூடிய அந்த எண்ணை மட்டும் தான் நம்ம மீபேவான்னு எடுத்துப்போம். இதே மீசிமா பொறுத்தவரை எத்தனை எண்கள் இருக்கோ அத்தனை எண்களையும் நம்ம பெருக்குவோம். சரிங்களா? ஒன்று ஒரு வரை கண்டுபிடிச்சிட்டு எல்லா எண்களையும் நம்ம பெருக்கிப்போம். ரைட். அடுத்த கணக்கு போகலாமா? அடுத்த கணக்கு. ஸோ இங்கே 3 6 மீபேவா கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஒரு மீபேவான்றது எப்படி போடணும்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ பாஸ் பண்ணி நீங்களே ட்ரை பண்ணலாம். சின்ன நம்பர் தானே இது. ஸோ நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் அப்படியே வந்து சால்வ் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 இருக்குது, 6 அப்படின்னு ஒரு எண் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் பொதுவாக வகுப்படுத்தக்கூடிய ஒரு எண் என்னது? 3 தான் இல்லைங்களா? ஸோ 3ஆல் பண்ணலாம். அப்போ 3 1 3, 3 2 6. அப்போது நமக்கான மீபேவான்றது என்னது? 3. ஸோ 3 தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான மீபேவா. சரிங்களா? ரைட். ஸோ ரொம்ப எளிமையான விஷயம் தான் இல்லைங்களா? ரைட். அடுத்து மீசிமா கணக்கு பார்ப்போமா? மீசிமா. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்குது, 15 இருக்குது. 5 15இன் மீச்சிறு பொது மடங்கு காண்க அப்படின்னு நமக்கு எக்ஸாம்பிள் கேட்டிருக்கான்னு வச்சுக்குவோம். ரைட். ஸோ இப்போ இங்கே நம்ம கிட்ட கேட்குறாங்க, மீசிமாக்கு வந்து கேட்குறாங்க. மீசிமான்றது என்னது? கொடுத்துருக்கூடிய எண்களில் கடைசியாக நம்ம இருக்கிறதே சின்ன எண் வரையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதான் 1 வரையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து நமக்கு மீசிமா இல்லைங்களா? ஸோ 5 15க்கு நம்ம மீசிமா கண்டுபிடிக்கலாம். ஸோ இதால் பண்ணலாம், நம்ம 5ஆல் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ 5 1 5, 5 15. இது ஒன்றும் பண்ண முடியுமா? மீசிமா பொறுத்தவரை 1 ஒரு வரையும் நம்ம போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ 3ஆல் பண்ணலாம். இந்த 1 அப்படியே வந்துடும், திரும்ப 1 வந்துடும். அப்போது அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இந்த இரண்டு எண்களையும் நம்ம பெருக்குவோம் இல்லைங்களா? ஸோ 5 3 நம்ம பெருக்குவோம். அப்போது 5 பெருக்கல் 3 அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோங்க வருது? 15 அப்படின்னு வருது. அப்போது நமக்கான மீசிமா வந்து எவ்வளோங்க நமக்கு? 15. ஸோ 15 தான் நமக்கான விடை. சரிங்களா? ரைட். மீசிமாவை பொறுத்தவரை 1 வரை கண்டுபிடிப்போம். இதே மீபோவை பொறுத்தவரை நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் வந்து பொதுவாக ஒரு எண்ணை கொண்டு நம்ம வகுப்படுத்திட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 3 எண்களும் பொது வகுப்படலை அப்படின்னா கடைசியாக எந்த எண் இருக்கோ அந்த எண்ணை வந்து மீபியோட எடுத்துப்போம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சுது. இது எல்லாமே பேசிக் தான். ஒரு அடிப்படையாக ஒரு மீசிமனா என்ன, மீபியோனா என்னன்னு ஒரு அடிப்படையாக ஒரு விஷயம் வந்து பண்ணியாச்சு. ரைட். ஸோ இதெல்லாம் எக்ஸாமில் கேட்க மாட்டோம். ஓகேங்களா? எக்ஸாமில் இப்படிலாம் சின்ன சின்ன செல்லாம் கேட்க போகிறதில்ல. நமக்கு மீசிமா மீபிஓவில் நிறைய வகையான கணக்குகள் இருக்குது. இதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய கணக்குகள் என்னென்ன கணக்குகள் பார்க்க போகிறோம்னு நான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி வந்து சொல்லிடுறேன். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நமக்கு கோ ப்ரைம் நம்பர்னா என்ன, ப்ரைம் நம்பர்னா என்ன, அதை நம்ம அப்படியே தமிழில் அடுத்து பார்ப்போம். அப்புறம் வந்து நமக்கு பின்னத்தில் கொடுத்துட்டு அந்த பின்னத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்களுக்கு மீசிமா மீபிவா கண்டுபிடி அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரியா? பின்னத்தில் கொடுத்தா அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணுவாங்க, ஸோ அதை வந்து பார்க்கலாம். ஃபார்முலா ரொம்ப சிம்பிள் தான். சரி, ஃபார்முலா வந்து பயங்கரமாக நினைக்க வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பவரில் வந்து கேட்பாங்க. சரி, எக்ஸ் ஸ்கொயர், ஏ ஸ்கொயர் அந்த மாதிரி பவரில் கேட்டுட்டு அந்த பவரில் கொடுத்தாங்கன்னா மீசிமா மீபிவா எப்படி கண்டுபிடிப்பீங்க, ஸோ அந்த மாதிரி வந்து கணக்கு வந்து கேட்பாங்க. அடுத்து ரெண்டு எண்கள் கொடுத்துட்டு இந்த ரெண்டு எண்களில் இருக்கிற பெரிய எண் எது, இல்லைன்னா சிறிய எண் எது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எண்களை வச்சு நமக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு டைப் எண்ணை வச்சு மீசிமா மீபிவா கொடுத்துட்டு ஒரு எண்ணை வந்து கேட்பாங்க. சரிங்களா? அந்த வகையான கணக்குகள் வந்து கேட்பாங்க. இல்லை மீசிமா மீபிவாவை கொடுக்காம வெறும் அந்த எண்களை மட்டும் கொடுத்து வந்து நமக்கு ஒரு கணக்கு வந்து கேட்பாங்க. சரிங்களா? அது வந்து பார்ப்போம். அடுத்து வந்து மணி. ஸோ ஒரு பெல் வந்து ஒலிக்குது, ஒரு மணி வந்து ஒலிக்குது, இத்தனை மணி நேரத்தில் இத்தனை முறை அந்த மணி வந்து ஒலிச்சிச்சுன்னா திரும்ப எத்தனை மணிக்கு அந்த மணி வந்து ஒலிச்சிருக்கும், அந்த மாதிரி வகையான கணக்குகள் வந்து கேட்பாங்க. ஸோ அது வந்து ஒரு டைப்பு. ஸோ அது வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து கொடுத்துருக்கூடிய எண்களே எது வந்து சிறிய எண், ஒரு பெரிய எண் ஒரு எண்களை கொடுத்துட்டு இருக்கிறதுல எது சிறிய எண்ணு கேட்கலாம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு அந்த மணி கணக்கு சொன்னல, அந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய கணக்குகள் கேட்பாங்க. மணி ஒலிக்குது, இல்லைன்னா வந்து ஒரு அலாரம் அடிக்குது, இல்லை ஒரு பீப் சவுண்டு கேட்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கணக்குகள் கேட்பாங்க. அப்புறம் ரெண்டு எண்களை கொடுத்துருவாங்க. ரெண்டு வித்தியாசமான எண்களை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு எல்சிஎம்மோட மதிப்போ, அதாவது ஒரு மீசிமோட மதிப்போ இல்லை மீபியோட மதிப்போ கொடுத்துட்டு ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான வகையான கணக்குகள் வந்து நம்ம இதில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். பார்க்க பார்க்க உங்களுக்கே வந்து புரிஞ்சிடும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். எத்தனை கணக்குகள் பார்க்க போகிறோம்னா ஒரு 36 வகையான கணக்குகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம் இந்த பிளேலிஸ்ட்டில். சரிங்களா? இந்த பிளேலிஸ்ட் வந்து முழுமையாக ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போயிட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. This is Kalairaj signing off. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.